பல ஆச்சரியங்கள், பல எதிர்பாராத திருப்பங்கள்.
அதில்
2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு கூட்டணியில் தான் அவங்க பலமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட எம்ஜிஆரை தனித்து களம் காண முன்வரவில்லை. அவர்கள் வாக்களிக்க வேண்டும் ரெட்டலைக்குத்தான் என்ற உணர்வையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவது என்னுடைய வேலை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லுவார், ஜெயலலிதா மட்டும் தான் சொல்லுவார். திமுக வலுவான கூட்டணி அமைச்சிருக்கு, அதை தோக்கடிக்கணும்னா அதை தோக்கடிக்க என்ன செஞ்சாலும் கரெக்ட். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். புதுசாக விஜய் அவர்களும் வந்திருக்காரு. ஆனால் அவரும் வந்து தனியாக நின்று ஆட்சி அமைக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை.
அதாவது 2024 வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னாரு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சூழல் அமையாமே போயிடுச்சு. இப்போ 2026 அந்த கூட்டணி, மெகா கூட்டணி, அதற்கான வந்து பணிகளை வந்து எப்படிலாம் துவங்கலாம்? ஏன்னா வச்சு 91 காலகட்டத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெற்றதுனால கேட்குறேன்.
மாபெரும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர் கட்சியை தொடங்கும்போது அவர் போனார்னா கூட்டம் அலமோதும் அவரை பார்க்குறது. அவரே கூட்டணி வச்சு தான் ஆட்சி அமைச்சார். அப்படி இருக்கிற காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி கூட்டணியில் தான் அவங்க பலமாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்க நிலைமையில் எம்ஜிஆரை விட ஒரு தலைவர் என்னுடைய பார்வைக்கு தெரியலை, மக்களை கவரக்கூடிய தலைவர். அப்படி ஒரு கரிஸ்மாட்டிக், ஒரு iconic leader, leader of rural mass, அப்படிப்பட்ட எம்ஜிஆரை தனிமையாக தனித்து களம் காண முன்வரவில்லை. ஏன்னா அது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி கூட்டணி வச்சு தான் தமிழகத்தில் ஆட்சியை பார்க்கணும். ஒரே ஒரு கருத்து நான் ஏற்றுக்கிறேன். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் தனித்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அதிமுகவும் தனித்து போட்டியிடலாம். அதில் அதிமுக ஜெயிக்கும். அதனுடைய கட்டமைப்பு அப்படி. அது கட்டமைப்பு குக்கிராமங்கள் வரை அந்தளவுக்கு வலுவாக இருக்கிறது. அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் வந்து தேர்தல் பணியில் அபரிதமான வேலைகளை செய்வார்கள். அவர்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் எந்த வாக்குகளை, எந்த வாக்காளர்களை, நடுநிலை வாக்காளர்களை கூட அந்த வாக்கை, அவருடைய வாக்குகளை வாக்காக மாற்றி வாக்களிப்பதற்கான தந்திரங்களும் திறமைகளும் அவர்களுக்கு தெரியும். எலெக்ஷன் ஒர்க் அப்படி அதிமுக தொண்டர்கள் செய்வார்கள். எலெக்ஷன் ஒர்க்கில் அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா election worker, election winner, field worker மூணுத்தையும் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சரிதான் சரியான முறையில் பயன்படுத்துனாங்க.
Field work, அதாவது அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. அப்படியே மீட்டிங்கில் கூட, நான் கூட்டணியை பற்றி பார்த்துக்கிறேன், மற்ற வேலையை பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து தேர்தல் பணியை செய்யுங்க, நீங்கள் வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து அந்த வாக்குகளை ரெட்டலைக்கு போடுவதற்கான வேலைகளை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். அவர்கள் வாக்களிக்க வேண்டும் ரெட்டலைக்குத்தான் என்ற உணர்வையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவது என்னுடைய வேலை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லுவார், ஜெயலலிதா மட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி சொல்கிறாரு, நாங்கள் கூட்டணியை எதை பார்த்துக்கிறேன், கூட்டணி இல்லாமல் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சியோடு இருக்குது. ஒரு பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் தத்துவம் சொல்லியிருக்காருல, திமுகவோ அதிமுகவோ கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்றாரு. இப்படி நான் அதில் மாறுபடுறேன். அதிமுகவும் திமுகவும் தனித்து கூட்டணி இல்லாமல் தேர்தலில் போட்டியிட்டால் என்னுடைய பார்வையில் அதிமுக தான் வெற்றி பெறும். ஆனால் கூட்டணியோடு கூட்டணி வைத்து அமைத்து பாடுபட்டால் அதிமுகவுக்கு கூட்டணி தேவை. எடப்பாடி தான் சொல்கிறார், நீங்கள் நாங்கள் தொண்டர்கள்ட்ட என்ன சொல்கிறது, கூட்டணியை பற்றி நீங்கள் ரெஸ்ட் அஷ்யூர்ட், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். கள நிலவரம் அவருக்கு தெரியும். அவரும் இன்றைக்கி அவர் முதலமைச்சர். ஆனால் அதிமுகவுக்கு பூத்திலிருந்து கிளையிலிருந்து அந்த சட்டமன்ற தொகுதியில் அந்த வாக்காளர்களை எப்படி வாக்குச்சாவடி கொண்டு வரணும், வாக்களிக்க வேணும் ரெட்டலைக்குங்கிறத எல்லா வேலைகளையும் அவர் செஞ்சு வந்தவர். அவருக்கு தெரியும், அவருக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவ்வளோ ஒரு 40 வருஷம் 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த வாக்குச்சாவடியில். ஸோ அதனால் இன்றைக்கி கூட கலைஞரத்தை பார்த்தோன்னா கூட்டணி அமைத்துத்தான் அதிமுக போட்டியிட வேண்டும். அப்படி கூட்டணி அமைத்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை முறியடிக்க முடியும், ஜெயிக்க முடியும் என்ற உணர்வு, யதார்த்த நிலை அவருக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ட்ரெண்டு மாறும்போது இன்றைக்கி கூட்டணி திமுகன்னு வச்சுக்கோங்க, அல்லது அதிமுக கூட்டணி சார், 2-3 வாரம் கழிச்சு எலெக்ஷன் வைங்க, ஒரு வாரம் கழித்து மாறிடும் சார் இந்த கூட்டணியை. ஏன்னா அந்த ட்ரெண்டு தெரியும் உங்களுக்கு, இந்த ட்ரெண்டு தெரியும் எல்லாருக்கும், எல்லாருடைய ஃபீட்பேக்கும் வாங்குவாங்கல்ல, கல நிறம்லாம் என்னென்ன எப்படி இருக்குன்னு சொல்லும்போது இந்த நடுநிலை யாரும் இருக்காங்க, ஒரு எந்த கட்சியுமே சாராதவங்க, யாருக்குடா ஓட்டு போடுறது, அவங்க எந்த கமிட்மெண்ட் கிடையாது, ஆனால் அவங்க ஓட்டு போடுவாங்க, வாக்களிக்கணும், வீட்டில் இருக்க முடியாது. அந்த ஒரு 15% 18% வாக்குகள் வந்து எந்த கட்சியும் சாராதவங்க, ஆனால் அவங்க வாக்களிப்பாங்க. ஆனால் யாருக்கு வாக்களிக்கணும்னு எப்படி வாக்களிப்பாங்கன்னா அவங்க நிறுத்து பார்ப்பாங்க, யார் ஜெயிப்பா, யாரை ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ், எந்த அலையன்ஸ் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நம்ம ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்போ இதில் இருக்கிற களத்தில் இது ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி. இப்போ இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும், இதில் யாராவது ஒருத்தர் ஜெயிக்க போகிறாங்க, நம்ம ஓட்டை வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கூட்டணியில் எதுக்காக ஒன்று நம்ம வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ரெண்டு இப்போ சேஞ்ச் ஆகுது. அரசியலில் தேர்தல் நெருங்க நெருங்கமாக சொல்லும் இல்லையா, போன வாரம் ஒரு வேற ஒரு மாதிரி ட்ரெண்ட் இருந்துச்சு, இன்றைக்கி வேறு ஒரு மாதிரி ட்ரெண்ட் இருக்குது, ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்குது. இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க ட்ரெண்டு எப்படி ஆகுமான்னு தெரியாது அப்படின்னு தான் எலெக்ஷனில் உடைய பார்வையாளர்கள் அனலிஸ்ட்லாம் பேசுவாங்க. பார்த்தீங்களா, பத்திரிகையில் நம்ம படிப்போம், நியூஸ் எல்லாம் அப்படி வரும். அந்த மாதிரி பல வினோதங்கள், பல ஆச்சரியங்கள், பல எதிர்பாராத திருப்பங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நிகழும்.
அதனோட
அதை நான் பார்க்கத்தான் போகிறோம். அந்த வகையில் ரெண்டு பிளேயர்ஸ் தான் முக்கியமாக இருக்காங்க. என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வருது, புதுசாக விஜய் அவர்களும் வந்திருக்காரு. ஆனால் அவரும் வந்து தனியாக நின்று ஆட்சி அமைக்கிறதுலாம் சாத்தியம் இல்லை.
கூட்டணி அவசியம்.
ஏதாவது கூட்டணி அமைச்சு தான் அமைக்கணும் சொல்லி அவர் சொல்லிட்டார், ஓப்பனாக ஃப்ராங்காக பேசிட்டார்.
அதை வந்து அவருடைய மாநாட்டை சொல்லி தெளிவுபடுத்த
அதாவது கூட்டணி அமைப்போம்னு சொல்லி எந்த ஒரு கட்சியும் புதுசாக தொடங்கி கூட்டணியை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் அவர் போல்டாக பேசினார், ஆனால் யதார்த்தத்தை பேசினார். அப்போ அவருக்கு வந்து யதார்த்தம் தெரியுது. அதனால் அவர் கூட்டணி கண்டிப்பாக வைப்பார், ஏதாவது கூட்டணிக்கு வருவார். அந்த பேச்சுவார்த்தையில் வேணால் முன்ன பின்ன இருக்குமே தவிர பட் கூட்டணி இருக்கும்
அதிமுக, பாமக, தவெக உள்ளிட்ட பல கட்சிகள்,
சார். திமுகவை தோக்கடிக்கணும்னா இன்னும் நான் என்னை கேட்டிங்கன்னா திமுக வலுவான கூட்டணி அமைச்சிருக்கு, அதை தோக்கடிக்கணும்னா அதை தோக்கடிக்க என்ன செஞ்சாலும் கரெக்ட் சார்.
அதாவது வந்து ஒரு
யார் ஒரு கூட்டணி வச்சாலும் சரி தான் சார்.
ஒரு சின்ன சின்ன கட்சிகளை கூட நம்ம வந்து விட்டுறக்கூடாது.
ஆனால் நீங்கள் உங்களுடைய எய்ம் என்னவா இருக்கணும்? திமுக தோக்கடிக்கும், திமுக கூட்டணி தோக்கடிக்கும் அப்படின்னா அதுக்கு திமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் எதிராக வலுவாக ஒரு என்ன செய்யணும்னா நீங்கள் கூட்டணி அமைக்கணும். என்ன கூட்டணி, யார் ஒரு கூட்டணினாலும் அமைக்கலாம், அது தப்பு கிடையாது.
ஏன்னா அந்த கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். டிஎம்கே கூட்டணி.
அதை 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 முறியடித்து அவங்களுக்கு கீழே தள்ளிட்டு நம்ம மேலே வரணும்னா அதிமுக அல்லது மற்ற கட்சிகள், எது பெரிய கட்சின்னா அதிமுக கட்சி தான். அதோடு இணைந்து சேர்ந்து வாக்களி செஞ்சால் தான் திமுக தோற்கடிக்க முடியும். இல்லைன்னா அதிமுக வலுவான இதுக்கு கூட்டணி வச்சுருக்கு, அதுக்கு மேலாக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது. யாரும் எலெக்ஷன் நேரத்துலேயும் அவர் ஆளுங்கட்சியாக இருக்கும். அதனால் வந்து அவங்கள தோற்கடிக்கிறது வந்து சிரமம்.
நிகழ்ச்சி பங்கேற்று உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி sir.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.